ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Magale En Marumagale என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் அதிரடியான எமோஷனல் எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். துளசி பஞ்சாயத்தில் நான் என் அத்தை கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அதிரடியாக பேசுகிறாங்க. சிவகாமி என்னென்னமோ பேசி பார்க்குறாங்க. இருந்தாலும் துளசி அவங்களோட முடிவில் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் அதே திருப்பி சொன்னதுனால இப்போ பஞ்சாயத்தில் பார்த்தோம் அப்படின்னா தீர்ப்பும் சொல்லிடுறாங்க. இப்போ அந்த பொண்ணு என்ன சொன்னாங்களோ அதுதான் அந்த பஞ்சாயத்தோட தீர்ப்பும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்டு அபிராமி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. துளசி அவங்க முடிவில் ரொம்ப உறுதியாக இருக்காங்க. சிவகாமி ரொம்பவுமே அசிங்கமாயிடுச்சு அப்படின்னு சொல்லி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ எல்லாரும் கலைஞ்சி போனதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா துளசி எங்கள் அப்பா அம்மா கிட்ட பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா பாட்டி எல்லாம் இருக்காங்க. அங்கே போய் துளசி பேசுகிறாங்க. அவங்க ரொம்ப நேரம் பேசுகிறாங்க எமோஷனலாக. அதுக்கு துளசி ரொம்ப அழகாக பதிலாம் நிறையா சொல்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அபிராமி அங்கே தேடி வராங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா சொல்லி அவங்கள கூட்டிகிட்டு மறுபடியும் கிளம்பிடுறாங்க. வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா சின்ன தம்பி சக்கரை எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. மற்ற ரெண்டு குரூப் இருக்குல்ல, மெட்டல் குரூப், எப்படியாவது நம்ம பேசி அமுச்சு விட்டுறணும் அப்படிங்கிற மாதிரி தானே அவங்கள அமுச்சு விட்டாங்க. அதனால் அவங்களாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தா கார் வந்து நிற்கிது. இப்போ பார்த்தா பரஞ்சோதி அபிராமி இறங்கி வராங்க. பின்னாடி கொஞ்ச நேரம் கழிச்சு துளசியும் இறங்கி வராங்க. ரொம்ப சந்தோஷம். இப்போ சின்ன தம்பி பார்த்தோம் அப்படின்னா வீட்டில் இருக்க டிக்கெட்லாம் அப்படி ஒரு கிண்டலாக ஒரு பார்வை பார்த்துட்டு போகிறாரு. அவங்களாம் வந்து நம்ம என்ன சொல்லி இவங்க இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. பின்னாடி அங்கே பஞ்சாயத்துக்கு அமுச்சு விட்டவங்க வந்ததுக்கப்புறம் அவங்களுக்குள்ளார பார்த்தோம்னா நிறைய வாக்குவாதம் நடக்குது. நீ என்ன பேசுன, பேசியிருந்தா அவங்க எப்படி துளசி இங்கே வந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. அப்போ அங்கே பஞ்சாயத்தில் துளசி பேசுறது என்ன பேச்சு பேசுகிறாங்க தெரியுமா அப்படின்னு அவங்களும் பேசுகிறாங்க. அவங்களுக்குள்ளார ஆர்குமெண்ட் நடக்குது. சரி நம்ம எப்படியாவது துளசியை வீட்டை விட்டு அமுச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எப்பவும் போல் ஒரு காமெடி பேசிட்டு அவங்க இருந்து அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இன்றைக்கான எபிசோடோட ஹைலைட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா துளசியை சந்தோஷமாக வீட்டுக்குள்ளார அபிராமி கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் இப்போ ரூம்குள்ளார போய் உட்காந்துருக்காங்க. அங்கே பார்த்தா பக்கத்தில் பரஞ்சோதி வந்து உட்கார்றாரு. உட்காந்து அவங்களுக்குள்ளார பேசிக்கிட்டு இருக்கும்போது இப்போ பரஞ்சோதி ரொம்ப டல்லாகவே இருக்காரு. என்ன ஏதுன்னு சொல்லி அபிராமி விசாரிக்கும் போது தான் இப்போ பஞ்சாயத்தில் நடந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி இப்போ அபிராமி ரொம்ப பேசுகிறாங்கன்னு வச்சுக்கலாம். அதாவது துளசி வீட்டுக்கு வந்த சந்தோஷத்தை பற்றி நிறையா பேசுகிறாங்க. இப்போ பரஞ்சோதி சொல்கிறாங்க, அங்கே பஞ்சாயத்தில் நடந்த விஷயத்தில் சிவகாமி கேட்டதில் ஒரு சில நியாயம் இருக்குது. அப்போ வந்து சில துளசியை வீட்டில் வச்சிருக்க, ஆனால் அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை ஏற்பாடு பண்ணுறது இல்லையா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசும்போது இப்போ அபிராமி கொஞ்ச நேரம் கழித்து கோவப்பட்டு இன்னும் அவங்க அதாவது முத்து இங்கே தான் இருக்காங்க, அதனால் வந்து முத்துவோட மனைவி தான் துளசி, இதை பற்றி நீங்கள் இனிமேல் பேசி என்னை குழப்பாதீங்க அப்படிங்கிற மாதிரி கோவமாக பேசிட்டு அங்கேருந்து எந்திரிச்சிடுறாங்க. ஆனால் பார்த்தா பரஞ்சோதி வந்து கொஞ்சம் அப்படி குழப்பத்தோடு தான் இருக்காரு. அபிராமி பேசிட்டு எந்திரிச்சு போயிடுறாங்க. இப்போ தோட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா சின்ன தம்பி வேலை செய்கிறேன்னு போனார்ல, அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அதாவது வீட்டுக்கு வந்து பார்த்தோம்னா கோயில் பிரசாதம் கொண்டு வந்து ஒருத்தவங்க கொடுக்குறாங்க. அதை வாங்கிட்டு இப்போ சின்ன தம்பி வீட்டுக்குள்ளார வராரு. மாடி படிக்கட்டில் ஏறுறாரு. பின்னாடியே ஒரு வேலையாக பார்த்தோம் அப்படின்னா துளசியும் ஏறி போகிறாங்க. இப்போ தான் அந்த குங்கும சிமிழ் வந்து அப்படியே தவறி விழுந்து அந்த குங்குமம்லாம் பார்த்தா துளசியோட நெத்தியிலெல்லாம் கொட்டிடுது. அது ஒரு சூப்பரான ஒரு மூமெண்ட்டாக அப்படியே வந்து இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோடில் கொஞ்சம் ப்ரொமோ காட்டுறாங்க. அதில் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ துளசியோட தங்கச்சி இருக்காங்கல்ல, அவங்க வந்து நான் போய் பார்த்துட்டு தான் வருவேன், அதாவது அக்காவை பார்த்துட்டு வருவேன்னு சொல்லிட்டு ரொம்பவுமே வந்து அந்த வேணி வந்து வீட்டிலேருந்து சொல்லிட்டு கிளம்பி வந்துடுறாங்க. இங்கே துளசியை பார்க்கறதுக்கு துளசிக்கிட்ட பேசுகிறாங்க. ஏன் அப்பா அம்மா வரலைன்னா அங்கே கஷ்டம், அவங்க வந்து உன்னை நினச்சிக்கிட்டு இருக்காங்க இங்கே அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து Nachiyar ஐ விட்டுட்டு வர முடியாதுங்கிற விஷயத்த துளசி சொல்கிறாங்க. அம்மா நம்ம அப்பா அம்மா உன்னை நினச்சி கவலைப்படுறாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு வேணி அதாவது துளசியோட தங்கச்சி சொல்கிறாங்க. அதோட எமோஷனலாக இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.